शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणि नमोऽस्तु ते।
நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். ராமசாமி தர்மபுரத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோயில் மணியோசை. நேரம் அந்தி மாலை ஆறு மணி.
இன்று ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி. திதி வளர்பிறை சதுர்த்தி. நட்சத்திரம் கார்த்திகை. ஆலயம் என்பது ஆண்டவன் உறைவிடம், நமது ஆன்மா லயிக்கின்ற இடம். இறைவன் அருள்பாலிக்கும் ஆலயத்தை நாம் அனைவரும் சுத்தமாக வைத்திருப்போம். சுகாதாரம் பேணி காப்போம்.
ऐगिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते।